Welcome to TSS studios. N friends எல்லாம் பிரமாதம் அப்படிங்க நம்புகிறேன். மீண்டும் ஒரு சாமியார் சீடர்கள் கதை. ஒரு நாள் வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது சாமியார் கேட்குறாரு, சீடர்களே, மனம் அமைதியாக இருந்தால்தான் உங்கள் வாழ்வு சிறக்கும். வாழ்வுங்கிறது உங்கள் சிந்தனை சிறக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனசில் தோணும். ஏன்னா மனம் பிரபஞ்சத்தோட இணைந்தது. பிரபஞ்சம் வேற, மனம் வேற இல்லை. அதனால் அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா விஷயங்களும், எல்லா விஷயங்களுக்கும் கேள்விகளுக்குமான தீர்வுகளும் உங்களுக்கு தானே தோன்றும். அப்போது மனசு லேசாக பிரச்சனை இல்லாமல் ஜாலியாக இருக்கும். அப்போ சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா இருக்கிறதுனா என்ன? ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறது சும்மா இருக்கிறதுன்னு நமக்கு தெரியும். இல்லை வேலை நேரத்திலேயே நிறைய பேர் வேலை செய்யாமல் சும்மா இருப்பாங்க. அது அலுவலகங்களில் நடக்கிறது. ஆக மொத்தம் சும்மா இருப்பதுன்னா சும்மா இருக்கிறது அப்படின்னு. உடனே சீடர்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம், என்ன சொல்கிறாருன்னு. அப்புறம் சாமியார் மறுபடியும் சொல்கிறார், குரு, நீங்கள் ஒரு வாரம் இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் யார், உங்களில் யார் மிகச் சிறப்பாக சும்மா இருக்கிறீர்களோ அவர்களுக்கே அடுத்த தலைமை பதவி கிடைக்கும் அப்படிங்கிறார். பதவினாலே போட்டி தானே. உடனே எல்லாரும் கோதாவில் இறங்கிடுறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, சீடர் அப்படி உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கார். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு மரத்துக்கிட்ட போய் அந்த இடத்துல அப்படியே போதி மரம் மாதிரி அவருக்கு நினப்பு, இங்கே ஏதாவது ஞானம் கிடைக்கும்ன்ட்டு. அவர் அங்கே போய் அது ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கார். காட்டுக்கு போகிறார் ஒருத்தர், மலைக்கு போகிறார் ஒருத்தர், பலரும் பலவிதமாக செய்கிறாங்க. ஒரு வாரம் 10 நாளும் ஏதோ கெடு வச்ச டைம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச உடனே சிஷ்யர்கள் அனைவரையும் கூப்பிட்றார். இப்போது நான் அதனுடைய தீர்ப்பு சொல்ல போகிறேன், முடிவு சொல்ல போகிறேன், அந்த போட்டியில் யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்ல போகிறேன். எல்லாம் ஆர்வமாயிடுறாங்க. ஆஹா, நான் தான் இருக்கும், எல்லாருமே நான் தான், நான் தான், நான் தான் நினைக்கிறாங்க. அப்படித்தான் நினைப்போம் நம்ம. அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீங்கள் சும்மா இருக்கிற மாதிரி முயற்சி பண்ணுறீங்க அல்லது அதுக்காக நடிக்கிறீங்கன்னு கூட நான் சொல்லுவேன் அப்படின்னா. என்னது நடிக்கிறோமா? எவ்வளோ சிரத்தையாக முயற்சி பண்ணி நாங்கள் சும்மா இருந்தோம் அப்படிங்கிறாங்க. இல்லை, நீங்கள் சும்மா இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் போட்டு உழட்டிக்கிட்டே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொருத்தரும் சும்மா இருக்கீங்க. சும்மானோடனே கவுண்டமணி ஞாபகத்துக்கு வர்றார். அவர் அந்த டாஸ்மாக் தண்ணி அடிச்சிருப்பார். ஒருத்தர் வருவார், வந்து என்னண்ணே சும்மா ஜாலியாக தண்ணி அடிச்சிருக்கீங்க? ஏடா நீ பாத்தியாடா ஜாலியாக தண்ணி அடிக்கிறது பாத்தியா, வாடாங்க அப்படின்னு அவனை கூப்பிட்டு அவன் வாயில் ஒரு மடக்கை ஊற்றுவார்.
அப்படிம்பா. கசக்குது இல்லை, தெரியுதில்ல, ஜாலியாக சும்மா ஜாலியாங்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா தண்ணி அடிக்கிறது, போட போட அப்படின்னு. அந்த மாதிரி சும்மா இருக்கிறதுங்கிறது வந்து நீங்கள் சும்மா இருக்கிறது அல்ல, உங்கள் மனம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனம் அமைதியானால் தான் நிறைய விஷயங்கள் நமக்கு சித்திக்கும், இல்லைன்னா ஒன்றும் கிடைக்காது, நடக்காது. அதனால் மனசை அமைதிப்படுத்தணும்னு சொன்னேன். நீங்கள் யாருமே அமைதிப்படுத்தலை, மனசை வந்து போட்டு பிசைஞ்சிட்டு இருந்தீங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், சும்மா இருக்கிறேன் எப்படி எப்படின்னு போட்டு குழப்பிட்டீங்க. ஆனால் நம்ம சிஷ்ய கோடிகளே ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த ஆளை எந்திரிக்க சொல்லி அடையாளம் காமிக்கிறார். இவர் இயல்பாக தன்னுடைய வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு இருந்தார். இதுதான் சும்மா இருக்கிறதுங்கிறது. சும்மா இருக்கிறதுன்னா கையை காலை மடக்கி உட்கார்ந்துருக்கிறது அல்ல. உங்களுடைய வேலைகள் என்ன? வீட்டில் இருக்கீங்களா, உங்கள் வீட்டு வேலை என்ன? கடைக்கு போயிட்டு வர்றதா, காய்கறி வாங்குறதா, எல்லாம் நீங்கள் செய்யுங்க, யதார்த்தமாக செய்யுங்க. ஆஃபீஸ் போகிறீங்களா, உங்களுடைய வேலை என்ன, உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை அமைதியாக செய்யுங்க. ஒன்றுமே வேலை இல்லாத நேரத்தில் எதை பற்றியும் சிந்திக்காமல் கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. கண்ணை மூடி உட்காந்துக்காங்க, படுத்து தூங்குங்க. மறுபடியும் உங்கள் வேலை வரும்போது அதை மட்டும் செய்யுங்க. அப்படி ஒரே ஒருத்தர் மட்டும், அந்த சீடர் மட்டும் இயல்பாக தன்னுடைய பணிகளை எல்லாம் செஞ்சுட்டே வர்றார். அவர் தான் மனதிற்கு அதிகம் வேலை கொடுக்காத நபர், சும்மா இருந்த நபர். சும்மா இருக்கிறதுனா இப்போ தெரிஞ்சிட்டிங்களா? கம்முன்னு இருக்கிறது அல்ல, இயல்பாக இருக்கிறது தான் சும்மா இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். இயல்பு, உங்களுடைய இயல்பு என்ன, அதை மாதிரி இருந்துக்கங்க. ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் காப்பி அடிக்கக்கூடாது. அதனால் சும்மா இருக்கிறது சுகம், கவனம் இருக்கிறது இல்லை. கடமையை செய்கிறது தான் சும்மா இருக்கிறது. சரிங்களா? நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.